சிவாய நமக. திருச்சாழல் பகுதி 2. தினம்தோறும் திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய திருவாசக சிந்தனை திருச்சாழல் 2. திருச்சாழல் என்பது அடியார்களே, இரண்டு பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் வார்த்தைகளால் கேள்விகளை கேட்டு விளையாடி கொள்ளுகிற ஒரு வார்த்தை விளையாட்டு தான் சாழல் என்பது. திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் எழுதி கைச்சாத்திட்டது என்பதனாலே அதை நாம் திரு என்று சேர்த்து திருச்சாழல் என்று சொல்கிறோம். இந்த திருச்சாழல் முழுவதும் 20 பாடல்கள். அந்த 20 பாடல்களிலும் 20 விதமான கேள்விகள், அதற்கு 20 விதமான பதில்கள் தொடர்ந்து சொல்வது. ஏற்கனவே நாம் பகுதி 1 பார்த்து விட்டோம். இப்பொழுது பகுதி 2. அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நில முதற்கீழ் அண்டம் உற நின்றதுதான் என்னேடி, நில முதற்கீழ் அண்டம் உற நின்றிலேலன் இருவர்தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ. அதாவது திருமாலும் நான்முகனும் அறிய முடியாத அளவிற்கு இந்த பூமிக்கு கீழும் விண்ணுலகிற்கு அப்பாலும் தீப்பிழம்பாய் நம்முடைய சிவபெருமான் நின்றதற்கான காரணம் என்னடி என்று ஒரு பெண் கேட்பதாகவும், அதற்கு இன்னொரு பெண் பதில் சொல்வதாகவும் இந்த இது. அதற்கு இன்னொரு பெண் பதில் சொல்கிறாள், அப்படி அடிமுடி காணாத ஒரு ஜோதி வடிவாக நம்முடைய சிவபெருமான் தோன்றாமல் போயிருந்தால் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று திருமாலும் நான்முகனும் ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய திறமையையும் தங்களுடைய கோபத்தாலும் இந்த உலகத்தையே அழித்திருப்பார்கள். ஆகவேதான் நம்முடைய சிவபெருமான் உங்களை விட நான் பெரியவன் என்பதை காண்பிப்பதற்காக அப்படி நின்றானடி என்று இன்னொரு பெண் சொல்வார். அடுத்தது, மலை மகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது என்னேடி, சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பில முகத்தே புகப்பாய்ந்து பெருங்கடாம் பெரும் கேடாம் சாழலோ. ஒருத்தியை தன்னுடைய உடலில் பாதியை கொடுத்து விட்டான் பார்வதிக்கு.
கங்கையை தன்னுடைய சடாமுடியின் மேலே அவன் வைத்ததற்கான காரணம் என்னடி என்று ஒரு பெண் கேட்பதாகவும், அதற்கு இன்னொரு பெண் சொல்லுகிறாள், எப்பொழுதுமே ஆண்களுக்கு பெண்கள் சிவன் சக்தியாக சேர்ந்திருந்தால்தான் உலகம் சிறப்பாக இயங்கும். ஆகவே ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் என்னில் பாதி அவன் அவளில் பாதி நான் என்பதை உணர்த்துவதற்காக அப்படி இருந்தார். அதாவது ஒரு பாதியை பார்வதிக்கு தந்தார். அதே போல சக்தி, பார்வதியே சக்தி தான். அந்த சக்தியே நீராக தலையிலே இருந்தது. அந்த நீர் அப்படியே நம்முடைய பூலோகத்தில் வந்தால் அந்த நீரால் இந்த உலகம் அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். உலகம் முழுக்க நீர் மட்டுமே இருக்கும். ஆகவே அதனுடைய வீரியத்தை குறைத்து தன்னுடைய தலையிலே இருந்து கங்கையை கொட்ட வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் அந்த கங்கையினுடைய புனிதம், அந்த கங்கையினுடைய நீரானது நாம் எல்லோருக்கும் பயன்படுகிறது என்பதை சொல்வதற்காக அப்படி செய்கிறார் என்று இன்னொரு பெண் சொல்லுகிறார். கோளாலம் ஆகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆளாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆளாலம் உண்டிலனேல் அன்று அயன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ. ஆலகால விஷத்தை ஏன் குடிச்சான் நம்முடைய சிவபெருமான் அப்படின்னு ஒரு பெண் கேட்கிறார். அதற்கு இன்னொரு பெண் சொல்லுகிறாள், ஒருவேளை அந்த ஆலகால விஷத்தை நம்முடைய சிவபெருமான் குடிக்காமல் போயிருந்தால் 33 33 கோடி தேவர்களும் இன்றைக்கு இல்லாமல் போயிருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் அழிந்திருப்பார்கள். தேவர்களை காப்பதற்காகத்தான் நம்முடைய சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டான் என்பது என்னொரு பாடல். தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. வெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி விடுவர்கான் சாழலோ. பொம்பளைக்கு பாதி உடம்ப கொடுத்துட்டானே, பொம்பளை பித்தனாவன், பொம்பளை பொம்பளைன்னு அலையிறவன் அவனுடைய ஈசன் என்று ஒரு பெண் கேட்கிறாள். ஒருவேளை நம்முடைய ஈசன் தன்னுடைய இடபாகத்தை பார்வதிக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால், பெண்கள் இந்த உலகத்தில் சக்தி மிக்கவர்கள் என்பதை சொல்லாமல் போயிருந்தால், அனைவருமே பிறக்கின்ற அனைவருமே யோகத்திலேயே இருந்து வாழ்க்கையை முடித்து விட்டிருப்பார்கள். இந்த உலகம் எப்படி அடுத்தடுத்து வளர்ந்திருக்கும் என்பதை பாரடி என்று சொல்கிறார். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு. இறுதியாகத்தான் நீ வீடு பேறு அடைய வேண்டும். பிறந்த உடனேயே வீடு பேறு அடைவது எல்லோருக்கும் வாய்க்காது. முதலில் அறமாக இருக்க வேண்டும், அடுத்து பொருள் சேர்க்க வேண்டும், இந்த வாழ்க்கையினுடைய உலக வாழ்க்கையினுடைய இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், பிறகு எல்லாவற்றையும் சரியாக செய்து வீடு பேரை அடைய வேண்டும். இதுதானே நம்முடைய மனித வாழ்க்கை. அதை விடுத்து அவன் பெண் பித்தன் அல்ல, அந்த பெண்ணினுடைய இந்த உலகத்தில் பெண் என்பவள் எப்படிப்பட்டவள், அவள் எப்படிப்பட்ட சக்தி என்பதை உணர்த்துவதற்காகத்தான், அவளின்றி ஒன்றும் இல்லை என்பதை உருவகப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய ஈசன் அப்படி செய்தான், அதை கண்டுகொள்ளடி என்று இன்னொருவர் சொல்கிறார். தான் அந்தமிலான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கு ஓர் வான்பொருள் கான் சாழலோ. நானா ஒரு ஆளே இல்லை, எனக்கு என்ன பண்ணிடுவான் அவனுடைய இறைவன் அப்படின்னு கேட்கும்போது, அவன் திருவடியை நினைத்து நீ தவம் இருந்தால் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும், எல்லாவற்றையும் அவன் பார்த்து கொள்ளுவான் என்பது இந்த பாடலினுடைய பொருள். அவனை நினைத்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அவனை நினைத்தால் நமக்கு மெய் இன்பம் கிடைக்கும், அவன் திருவடிதான் நமக்கு மெய் இன்பம் கிடைக்கும் என்பது இன்னொரு பாடல். திருவாசகத்தினுடைய திருச்சாழலை சிந்தித்து வருகிறோம். திருச்சாழலினுடைய மூன்றாவது பகுதி அடுத்து நாம் காண்போம். திருச்சிற்றம்பலம்.